வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. அஞ்சலி ஏந்திரு, அஞ்சலி ஏந்திரு, ஏந்திரு, அஞ்சலி ஏந்திரு. எதுக்கு அனைத்து கட்சி கூட்டமாமா, வா போலாம். என்னது, என்ன சிஎம் ஆக்க போறாங்களா? என்னது இல்லையா? அப்புறம் ஏன்டா எழுப்புனீங்க? என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நான் தான் சிஎம் ஆகிறேன்னு சொல்லிட்டேன்ல. சரி அப்போ ஒன்று பண்ணு, அந்த அங்கிள்ஸ் எல்லாம் கிளம்பி நம்ம பனையூருக்கே வர சொல்லு. நம்ம அங்கே டீ காப்பி எல்லாம் கொடுத்து பேசி சுட சுட போண்டா போட்டு கொடுக்கலாம், முட்டை போண்டா, உருளைக்கிழங்கு போண்டா போட்டு கொடுக்கலாம். போறப்ப எல்லாத்தையும் என் கூட சேர்ந்து செல்ஃபி எடுத்துட்டு போக சொல்லலாம். எல்லாத்துக்கும் நான் செல்ஃபிக்கு இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன். சரி எப்ப வராங்க? டேய் பனையூர் பங்களாவை தலைமைச் செயலகமா மாத்துங்கடா. Pushi, why are you so sad? எது நம்ம தான் போகணுமா? என்ன புஷி அங்கிள் நீங்க வெயில்ல வந்தா ஸ்கின் எல்லாம் டேன் ஆயிடும். இந்த கேரவை நாங்க கொண்டு போய் பார்க் பண்ற அளவுக்கு அங்க பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கா? ஆமா, நம்மள எது கூப்பிட்டாங்க? அனைத்து கட்சி கூட்டம்னா நம்மள எது கூப்பிடுறாங்க? அதெல்லாம் கட்சியில இருக்கிறவங்கள தானே கூப்பிடணும். உங்களுக்கெல்லாம் அப்பப்ப நான் யாருன்னு மறந்து போகுது. நான் தான் தளபதி. ஓ, விக்கிரவாண்டி வீசாலையில நான் வந்து பேசுனதுக்காக கூப்பிட்டாங்களா? அது தமாசு. நீங்க அதை போய் சீரியஸா எடுத்துட்டு வசீகரா படம் பார்க்கலையா நீங்க? நம்ம வடிவேல் அங்கிள் சொல்லுவார்ல ஒரு டைலாக் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் சும்மா தமாசுக்கு சொன்னதெல்லாம் நீங்க சீரியஸாவே எடுத்துக்கிட்டீங்க. ஐயோ ஐயோ, அந்த மாதிரி தானே கட்சி கூட்டத்துக்கு வந்து நான் என்ன பேசுறதுக்கு இருக்கு? சரி, அங்க யாரெல்லாம் வருவாங்க சொல்லுங்க? சிஎம் மற்ற எல்லா கட்சி தலைவர்களும் இருப்பாங்களா? ம், வந்தா நான் சிஎம்மா தான் வருவேன். சிஎம்மா பாக்குறதுக்கெல்லாம் வரமாட்டேன். புஷி அங்கிள், வெங்கட்ராம் அங்கிள், நீங்க ரெண்டு பேருமே போயிட்டு வாங்க, நான்லாம் வரமாட்டேன். நான் தூங்க போறேன். Bye bye, happy journey, good night. அங்க ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வந்துருங்க. சும்மா சும்மா அனைத்து கட்சி கூட்டம்னு தலைவர்களை கூப்பிட வேண்டியதானே, என்ன எதை கூப்பிடுறாங்க? ஆமா, நான் தான் அன்னைக்கே இருமொழி கொள்கை வேணும்னு பேசிட்டேன், அப்பவே பேசிட்டாங்க. அப்புறம் எதுக்கு நான் இப்ப மறுபடியும் அங்க போய் பேசணும்? அப்புறம் நான் வர வழியில கட்சி துண்டெல்லாம் தூக்கி யார் போடுவா? அதை பத்தியெல்லாம் நீங்க சொல்லவே இல்லை. அப்பதானே நான் அந்த துண்டெல்லாம் பொறுக்கி பொறுக்கி போட்டு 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 வர முடியும். மறக்காம அன்னைக்கு வீசின அதே பையனை செல்போன் எடுத்து வீச சொல்லுங்க. அப்பதானே அந்த செல்போன் எடுத்து அவங்ககிட்டயே கொடுக்க முடியும். அப்புறம் யாரு? திருமாவளவன் வருவாரா? ஐயோ, ஆனந்த விகடன் ஃபங்க்ஷன்ல அவரை பத்தி தானே பேசினேன். அவரை யாரோ அழுத்தி வச்சிருக்காங்க, அதனால தான் அவர் வரலன்னு சொல்லிட்டேனே. ஐயோ, இப்ப கேட்பாரே, உன்னை யார் அழுத்தி வச்சா, நீ ஏன் வரலன்னு கேட்பாரே.
இந்த தமிழ்நாடு மக்களுக்கு எல்லா நன்மையும் செய்யறதுக்கு நான் சிஎம்மா தான் வருவேன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க மக்களே. இந்த பாவம் அஞ்சலி பாப்பா கிட்ட எல்லாருமே வேலை வாங்குறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல நான் போய் என்ன பேசுவேன்? நான் என் கட்சி கொள்கையில எல்லாத்தையுமே புதுசாக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். இருமொழி கொள்கை போதும்னு நான் இன்னைக்கு சொல்றதை கேட்டுதான் அன்னைக்கே அண்ணா சொன்னாரு. இப்படி நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேனே, திருப்பி திருப்பி வந்து அங்க பேசு இங்க பேசுன்னு சொன்னா இதுல இவங்க சொல்லிக்கிறாங்க, விஜய்க்கு பிரஸ் மீட் வைக்க தெரியாதாமா, விஜய்க்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வர மாட்டாராமா. அதுதான் நான் புசி அங்கிளையும் வெங்கட்ராமன் அங்கிளையும் அனுப்பி வச்சிருக்கேன்ல, அங்க போய் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லித்தானே அனுப்பியிருக்கேன். அதை கரெக்டாக அவங்க ஃபாலோவும் பண்ணுவாங்க. அங்கே பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வருவாங்க, அவங்கெல்லாம் நிறைய பேசுவாங்க. முடிஞ்சால் அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஆனால் நம்ம நமக்கு தெரிஞ்சால் தானே பேசணும், நம்ம கேட்டுட்டு பேசாமல் வந்துருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் அறிக்கை கொடுப்பேன். அந்த அறிக்கையை பற்றிச்சா டெல்லியே ஆடும். அறிக்கையிலேயே ஆட்டி வைக்கிறவ தான் இந்த அஞ்சலி பாப்பா. இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது, எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் எங்களுக்கு அண்ணன் சீமான் வரலையே. ஓ அவரு தான். ஓ அதை பத்தி பேசக்கூடாது, அப்புறம் என் மேலேயும் வழக்கு வந்துடும். அவரு அவங்க கூட செட்டில்மெண்ட் பேசுறதுல பிஸியாக இருக்காரு. அதுதான் அண்ணனும் வரல, தம்பியும் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டா வரல. நான் தான் அப்பவே சொன்னேன்ல பனையூருக்கு எல்லாரும் வாங்க வாங்கன்னு, நீங்க யாருமே வரலன்னு சொல்லிட்டீங்க. பாதிக்கப்பட்ட மக்களே பனையூருக்கு வரப்போ நீங்கெல்லாம் நல்லா தானே இருக்கீங்க, வர வேண்டியது தானே. செல்ஃபி எடுக்கலாம், செல்ஃபி செல்ஃபி வித் அஞ்சலி. இப்படி குழந்தைத்தனமா பேசுற மாதிரி இருக்குல்லங்க, எனக்கே அப்படிதான் இருக்கு. விஜய் சார், அனைத்து கட்சி கூட்டம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் செயல்படுது, உங்க கட்சி கொள்கையான இருமொழி கொள்கைக்கும் இந்த ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் செயல்பட்டுட்டு இருக்கு. ஹிந்தி கட்டாயமா படிக்க சொல்றாங்க, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? ஹிந்தி படிச்சவெல்லாம் எங்கிருந்து எங்க வேலைக்கு வராங்கிறதும் உங்களுக்கு தெரியும். இந்த பங்களாக்குள்ளேயே உட்காந்து பேப்பரை ராக்கெட் செஞ்சு செஞ்சு வெளியே அனுப்பாம நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க சார். கட்சி தலைவர்னு சும்மா பேருக்கு சொன்னா பத்தாது சார், வெயில் பட்டு ஸ்கின் டேன் ஆனாலும் பரவாயில்ல. நான் பாருங்க, நான் என்ன கட்சி தலைவர் நான் சொல்லிட்டு இருந்தேன், இல்ல அடுத்து சிஎம்ஏ நான் தான் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கேன். ஜஸ்ட் யூடியூபர், ஏன் அலட்சியம் என்ன, அடுத்து கோல்டு பட்டன் வாங்குறது அவ்வளவுதானே. அதுக்கு இன்னும் ஒரு எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வேணா வருவாங்கங்கிற நம்பிக்கையோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அந்த எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கே டெய்லி வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கிறேன். சிஎம் சீட்டு சுக்கா மிளகா சும்மா கிடைக்கிறதுக்கு. எங்கள் கனக சுப்புரத்தினத்தின் மாபெரும் கவிதை இது. பெண்ணுரிமைக்காக வெயிட்லாம் பண்ணிட்டு இருக்காத, நீ கிளம்பி வெளியே வா அப்படின்னு சொன்னாரு. சுக்கா மிளகா சும்மா கிடைப்பதற்கு கிளியே அப்படின்னு பெண்களை பார்த்து பாடுறாரு. சிஎம் சீட்டு பதினாறு அமைச்சரை போடணும். சா விஜய் எனும் நான் தமிழகத்தின் முதல்வராக. இப்படி யூடியூப்ல பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா ஆயிட முடியாது. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரணும், அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும், அவங்க எல்லாம் பேசுனதை விட சிறப்பான பேச்ச நீங்க அங்க கொடுக்கணும். வெளியே வந்தீங்கன்னா ஒட்டுமொத்த மைக்கும் வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. அங்க வந்து நின்னு மூன்றாவது மொழியை திணிக்காதீங்கோ, எங்களுக்கு டூ மொழியே போதுங்கோ, அப்புறம் நிதியெல்லாம் நீங்க கரெக்டா கொடுத்துருங்கோ, நீங்க என்ன பாசிசமாங்கோ, வெறும் பாசிசம் தானுங்கோ, அப்படியெல்லாம் பேசக்கூடாது சார், பேசக்கூடாதுன்னு தான் சொல்ல வந்தேன். இந்திய மாநிலங்களிலே தமிழ்நாடு இவ்வளவு பெருசாக உயர்ந்திருப்பதற்கு காரணம் அன்றைய அண்ணா சொன்ன இருமொழி கொள்கை தான். எங்க மாநில மாணவர்களுக்கு மூணு மொழி படிங்கன்னு சொல்றீங்க, உங்க மாநில மாணவர்களுக்கு ஒரு மொழியே உருப்படியா சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அத்தனை பேரும் அவங்களுக்கு அடிப்படை தொழிலுக்காக அங்கிருந்து எங்க தமிழ்நாட்டை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்க மாநிலத்துல உங்க மாநில மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாம அவங்க இன்னொரு மாநிலத்துக்கு வேலை வாய்ப்பை தேடி வர்றது யோசிச்சு நீங்க வெக்கப்படணும். என் மக்களுக்கு கல்வி கொடுக்காம போனது தப்புன்னு நீங்க மன்னிப்பு கேட்கணும். அதே போல இந்தியாலேயே இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வெளிநாடுகளுக்கு பெரிய வேலைக்கு போறாங்க, நம்ம நம்ம மாநிலத்துல இருக்கிறவங்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு போறாங்கன்னு யோசிக்கணும். எத்தனை பேர் வந்தாலும் தமிழ்நாடு வேலை கொடுக்குதே, அது எப்படின்னு யோசிக்கணும். திருப்பி நீங்க சொல்ற இந்த பானிபூரி ஹிந்தியை கொடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே உட்கார்ந்து பாத்ரூம் போறதுக்கு வழி சொல்லுங்கன்னு கேக்குற நிலைமை தான் வரும். அதனால நீங்க எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டுல பண்றேன்னு சொல்றத உங்க உங்க மாநிலத்துல பண்ணுங்க அப்படின்னு நீங்க யோசிச்சா மட்டும்தான் அடுத்த சிஎம் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட்டுட்டு நான் அஞ்சலி பாக்க பாப்பா மாதிரி இப்படியே உட்காந்துட்டு நான்லாம் வரமாட்டேன் அங்கிள், நீங்களே போங்க அங்கிள், இதுக்கெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க அங்கிள் அப்படின்னு சொல்றதுல நியாயமே இல்லை. Bushi uncle, Venkatraman uncle, you go and attend the meeting and get the informations from there. நான் இங்கே உட்காந்துட்டு என்ன பண்ண போறேன் கேட்குறீங்களா? நான் இங்கே உட்காந்துட்டு சிஎம் சீட்டுக்கு போறதுக்கு டோரா புஜ்ஜி கிட்ட மேப்பு வாங்க போறேன். நீங்க போயிட்டு வர வரைக்கும் நான் பீம் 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 சோட்டா பீம் பார்த்துட்டு, சின்சான் பார்த்துட்டு, நிஞ்சா ஹட்டோரி டிங் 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 இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க போறேன். கொஞ்சம் லேட்டா வந்தீங்கன்னா டாம் அண்ட் ஜெரியும் பார்த்துட்டு இருப்பேன். இல்லைன்னா நீங்க ஒன்று பண்ணுங்க அங்கிள், அங்கே மீட்டிங் முடிச்சு நேராக வீட்டுக்கு போயிருங்க. ஏன்னா நான் நைட்டு டின்னர் சாப்பிட வெளியே போறேன். எங்க நம்ம போறோம்? டின்னர் சாப்பிட. அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க விஜய். உள்ளபடியே நீங்க குழந்தைங்க மாதிரி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கிற மாபெரும் வாய்ப்பு. கட்சி ஆரம்பிச்சு எந்த எலெக்ஷன்லயும் போட்டியிடாம இருக்கிறவங்களா கூட அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அரசு கூப்பிட்டுருக்கு. உங்களை கூப்பிட்டது கூட தமிழ்நாடு அரசு தான். தமிழ்நாடு மக்கள் மேல உண்மையான அக்கறை இருந்துதான் நீங்க கண்டிப்பா பேசியிருப்பீங்க. இனி இப்படி கிடைக்கிற எந்த வாய்ப்பையும் மிஸ் பண்ணிட்டு வரலாற்றுல வருத்தப்படாதீங்க. இன்னைக்கு காலையில டாக்டர் தமிழிசை, முன்னாள் பாஜக மாநில தலைவர், தெலுங்கானா பாண்டிச்சேரியினுடைய முன்னாள் ஆளுநர், இன்னைக்கு ரோட்ல உட்கார்ந்து மும்மொழி கொள்கைக்கு வேண்டி கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க வெட்ட வெயில்ல. எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க? மக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கோ மக்களோட நலனுக்காகவோ இல்ல, அவங்க கட்சியில இருக்கிற ஆட்கள் கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு. அதிகபட்சம் போனா மாநில தலைவர் பதவி, இல்லைன்னா ஏதோ ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் பதவி. அதுக்கே இவ்வளவு கஷ்டப்படுறாங்க டாக்டர் தமிழிசை எம்பிபிஎஸ். நீங்க சிஎம் சீட்டுக்கு ஆசைப்படுறீங்க. வாங்க சார், ரோடு ரோடு ரோட்டுக்கு வாங்க, மக்களுக்காக பேசுங்க, மக்களோடயே இருங்க. ஏன் நாங்க உங்களை வீதிக்கு வாங்கன்னு கூப்பிடுறோம்னு கேக்குறீங்களா? இன்றைய இளைஞர்கள் உங்களை ஏதோ பெரிய ஹீரோன்னு மட்டும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஹீரோ மட்டும்தான் அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும்ல, அதுக்காக தான் உங்களை ரோட்டுக்கு வர சொல்றோம். நான் பேசின இந்த மொத்த வீடியோவும் விஜய்க்காக இல்லை, விஜயை நம்பி நிற்கிற ரசிகர்களுக்காக. நான் பேசினதை நீங்களும் பேசுங்க, பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.